சிபிஐக்கு மாறுது இல்லையா? இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் அவர்கள் ஒரு கருத்தோடு தெரிவிக்கிறார். அது என்ன அப்படின்னா, ரொம்ப புத்திசாலித்தனமான கருத்து. அது என்ன அப்படின்னா, இவர் ஆரம்பத்திலிருந்து இந்த நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்தில், எது கரூர் விவகாரத்தில் எப்படியான அணுகுமுறை வச்சிருக்காங்க அப்படின்னா, இதில் நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். சரிங்க, எப்படியா நீதிங்க? விஜய் தாங்க குற்றவாளி. அது என்ன அரசு தரப்பு போட்டு ஒட்டுமொத்தமாக மறைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்திலேருந்து இந்த செயல்பாடை வச்சிருக்கு. அதாவது திமுக மீது வைக்கக்கூடிய அனைத்து குற்றச்சாட்டுக்கும் நீங்க எதுக்கு குதிச்சு வந்து உருள்றீங்க? அதுவும் சீமான் அவர்கள் இன்னைக்கெல்லாம் அப்பட்டமாக உருண்டார். அது என்ன சொல்றாருன்னா, சிபிஐ மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, கூட்டாட்சி தத்துவம் வந்துட்டாரா. இது எங்கேயோ கேட்ட குரலாச்சே. ஓ, அது நீதிமன்றத்தில் திமுக காரன் சொன்னது கூட்டாட்சி தத்துவம் லாஸ்ட் வந்து உருட்டினா வச்சுக்கோங்க, இவர் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு.
சரி, இதை யாரும் பெரிய அளவில் விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால் சீமான் அவர்களும் விமர்சிக்கிறார்.
இல்ல, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்க எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நம்ம பார்ப்பேன் எப்பவுமே. எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை? இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா?
இன்னைக்கு இந்த நீதி இந்த தீர்ப்புகள் வாசிக்கப்பட்ட உடனேவே வந்து பார்த்திங்கன்னா யார் டென்ஷன் ஆனாங்களோ இல்லையோ, நம்மளுடைய நாம் தமிழர் நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாங்க.